முயற்சி செய், தோல்வி உன்னை கண்டு பயப்படும் வரை. குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் பூரட்டாதி உத்திரட்டாதி.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நண்பர்களுக்கிடையே கலகலப்பான சூழல் உருவாகும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். திடீர் பணவரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் மனைவி உங்களின் குறைகளை சுட்டி காட்டினால் கோபப்படாமல் அமைதியாக கையாளுங்கள். அலுவலகத்தில் உங்களை குறை கூறிக்கொண்டே இருந்த மேலதிகாரி வேறு கிளைக்கு மாற்றப்படுவார். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. புதிய அறிமுகங்களிடம் மிகவும் கவனமாக நடந்து கொள்ளவும். மிதுன ராசி அன்பர்களே, வாகனத்திற்கு பழுது பார்க்கும் செலவுகள் அதிகரிக்கும். உடல் வலிமை பெறும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். புதிய நண்பர்களிடம் கவனமாக இருங்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் நட்பு பலப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, அரசியலில் நாட்டம் ஏற்படும். தேகத்தில் உற்சாகம் வெளிப்படும். உங்களின் எதிரிகள் அவர்களின் தவறுகளை உணர்ந்து உங்களிடம் தேடி வந்து பேசுவார்கள். தம்பதிகள் ஒன்றாக இணைந்து வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, நண்பர்களின் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பெண்களுக்கு திருமண நிகழ்ச்சிகள் கைகூடும். பழைய பிரச்சனைகளை தீர்த்து விடுவீர்கள். ஆன்மீக சுற்றுலாவும் சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். கன்னிராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம் ஏற்படும் போது அனுசரித்து செல்வது நல்லது. நினைத்த காரியம் நிறைவேறும். உத்தியோகத்தில் முக்கியமான கோப்புகளை கையாளும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அரசாங்க காரியங்களில் மிகவும் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அன்பர்களே, இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகள் எதையும் தொடங்க வேண்டாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடத்தில் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். புதிய ஒப்பந்தங்களில் எந்த கையொப்பமும் திட்டமின்றி இட வேண்டாம். நண்பர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, பங்கு சந்தையில் லாபம் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. உங்களின் பல பிரச்சனைகளுக்கு அவர்களின் முடிவுகள் தீர்வாக அமையும். சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களின் மேலதிகாரியின் பாராட்டுகள் கிடைக்கும். வீட்டில் இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். மகர ராசி அன்பர்களே, தம்பதிகள் ஒருவருக்கிடையில் ஒருவர் விட்டு கொடுத்து செல்வீர்கள். காதலர்களின் அன்பு பலப்படும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. வீட்டில் இருக்கும் மிக முக்கியமான எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதடைய வாய்ப்பு உள்ளது. கவனமாக பயன்படுத்தவும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு வீடு கட்டும் யோகம் உண்டாகும். உங்கள் பெயரிலேயே மனை வாங்கி பதிவு செய்யும் யோகம் உண்டு. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெண்களுக்கு இருந்து வந்த உடல் வலி நீங்கும். ஆரோக்கியம் சிறக்கும். முகம் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மீனராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடன் வேலை புரியும் மற்ற பணியாளர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு சில முயற்சிகளை எடுப்பீர்கள். அது வெற்றியிலேயே முடியும். வீட்டிற்காக நீங்கள் வாங்கியிருந்த கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகளின் போக்கை கவனிப்பது நல்லது. வீட்டில் சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வாக்குவாதத்தின் போது அமைதியாக இருந்து கொள்ளவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.